வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஏமம் கிராமத்தில் அருள் மகாலட்சுமி என்ற தம்பதியினர் தனது குடும்பத்துடன் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மகாலட்சுமி என்பவரை அவரது கணவர் அருள் தினமும் மது போதையில் அடித்து உதைப்பதாகவும், தகாத வார்த்தைகளால் திட்டுவதாகவும், கொடுவா மற்றும் அரிவாள் மனையால் வெட்ட முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அருகிலுள்ள மகளிர் காவல் நிலையத்தில் தனது கணவர் அருள் மற்றும் அவரது மாமனார், மாமியார் மீது நடவடிக்கை எடுக்க மகாலட்சுமி என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்டு மகளிர் காவல் நிலையம் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த மகாலட்சுமி தனது குழந்தைகளுடன் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தனது கணவர் மற்றும் மாமனார், மாமியார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தன்னை அடித்து துன்புறுத்துவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தனது குழந்தைகளின் நலன் கருதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனை அறிந்த காவல்துறையினர் மகாலட்சுமிக்கு அறிவுரை வழங்கியதை தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். Red News Tamil செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.